இந்தியன் டூ படம் நல்ல நல்ல நல்லதான் அனைவருக்கும் என்னுடைய நன்றி வாழ்த்துக்கள் நிறைய படங்கள் சின்ன படங்கள்லாம் நான் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வித்தியாசமான படம் எனக்கு நான் என்னுடைய விமர்சன அனுபவத்தில் மகாராஜா படம் ஒரு சீரியஸ்னா இது அதுக்கு நேராக காமெடி கே சரவிக்குமார் சார் இது வரைக்கும் பண்ணாத ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு அந்த கேரக்டரை பற்றி நான் பேசுனா சஸ்பென்ஸ் ஆகிரும் அவரை நான் வந்து முத முதல்ல நிவாஸ் சார் ஆஃபீஸில் அசிஸ்டன்ட் டேரக்டர் நான் பார்த்துருக்கேன் அதுக்கப்புறம் புரியாத ஒரு விமர்சனம் இங்கே எத்தனை பேர் தெரியும் தெரியாது அவர் தான் அவருக்கு முதல் படம் சௌத்ரி சார் அந்த படத்துடைய ப்ரொடியூசர் இல்லை நம்ம குட் லக் தியேட்டரில் தான் பிரியாக போட்டாங்க அப்போது நான் பார்த்துட்டு நல்ல கமெண்ட் சொன்னேன் அதுக்கப்புறம் அவருடைய தொடர்ந்து நிறைய படங்களில் என்னை போட்டிருக்கார் அதாவது நான் வந்து இன்னைக்கு வந்து வில்லன் படத்தில் எல்லாரும் பேசுகிறாங்கன்னு அது காரணம் கே எஸ் ரவிக்குமார் சார் தான் பாக்கியராஜ் சாருக்கு அப்புறம் இன்றைய வந்து ராமநாயணன் சார் அதுக்கப்புறம் வந்து கே எஸ் ரவிக்குமார் சார் தான் தொடர்ந்து அவருடைய படங்களில் போட்டாங்க அதெல்லாம் அவர் கடவுள் போட்டேன் அவருடைய சீடனை இந்த படங்கள் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் பண்ணியிருக்கிறேன் நகுல் வந்து எத்தனையோ வகிர நான் பார்த்துருக்கேன் ரொம்ப ஜாலியாக ரொம்ப நாளாக ஒரு மாதிரி பழகினார் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஜெகன் சொன்ன விஷயத்தில் நான் மாறுபடுறேன் நான் ஏன்னா இந்தியன் டூ படத்தில் அவரை ரொம்ப விமர்சித்து எழுதியிருந்தேன் நல்லா எழுதியிருந்தேன் அதை இப்போ வாபஸ் வாங்கிக்கிறேன் ஏன்னா அவரு நான் நல்லதே சொல்லணும்னு சொன்னார் ஏன்னா எப்போவுமே நடிகர்கள்ட்ட ஒரு தேசமான பழகினா பாராட்டினா கண்டுக்கவே மாட்டாங்க லேசாக கிளினா போதும் உடனே காய்ச்சி முடிச்சுன்னு கத்துவாங்க நான் ரவிக்குமார் சார் படத்துக்கு எத்தனையோ படங்களுக்கு விமர்சனம் இருக்கேன் ஒரு நாள் கூட என்னை வந்து அவர் அதை பற்றி சொன்னதே இல்லை ஒரு டேரக்டர் எப்படி இருக்கணும்னா அது ரவிக்குமார் சார் மாதிரி இருக்கணும் அது என்ன ஒரு என்ன காரணம் சொல்கிறேன்னா குற்றாலத்துக்கு ஷூட்டிங் போயிருக்கான் திடீர்னு காலில் எழுதி பார்த்தா இந்த லாட்ஜி முழுக்க ஒரு ஆரடி தண்ணி இங்கிது வெளியே போக முடியாது அங்கேருந்து ஆகி வந்து ஒரு படத்தை முடிச்சு கொடுத்தாரு அந்த படம் சின்ன படம் தான் பெரிய லாபம் அதே மாதிரி அது ஜெகன் சொன்ன இன்னும் நான் மறிச்சு விட்றேன் ஒரே ஒரு தான் சொன்னதான் தான் கொடுத்துனாங்க உண்மையிலே லேபிஷாக செலவு பண்ணாங்க இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது காட்சிக்கு என்ன தேவையோ அதை டைரெக்ட் செஞ்சார் அதே மாதிரி சும்மா இவர் தான் கேரன் எல்லோரும் கேரவன் கொடுத்தாங்க என்ன ஏன் நானும் அருமை சோதரர் மறைந்த சிவாஜி அவருன்னு தான் கேரமில் இருந்தோம் அவருடைய நினைவு வெறும் ரசம் தான் சாப்பிட்டாரு ஒரு பத்து நாள் சேர்த்து விட்டார் ஏன்னா அப்படி ஒரு நல்ல அவங்க அண்ணன் நடிகர் சந்தான பாரதி அவங்க அவருடைய தம்பி தான் ஆர் எஸ் எங்கள் வீட்டு தான் இருந்தார் ஆரம்பத்தில் திருவண்ணாமூரில் அவர் இறப்பு அவர் அவருடைய ஆத்மா இந்த இடத்துல கண்டிப்பாக சுற்றிக்கிட்டு இருக்கும் ஏன்னா சினிமாவை சுவாசித்தவர் வந்து ஆர் எஸ் சிவாஜி இந்த படத்தினுடைய டேரக்டர் பொறுத்த வரைக்கும் அவர் என்ன நினைக்கிறாரோ அது கண்டிப்பாக ஃப்ரேமில் வரணும் அதை செஞ்சார் அதே மாதிரி இந்த படத்தினுடைய கதை யூகிக்கவே முடியல அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அந்த இந்த மகாராஜா படத்தில் கிளைமேக்ஸில் ஒரு பெரிய திருள் இருந்துச்சு இல்லையா அந்த திருள் இந்த படத்தில் கடைசியில் இருக்கும் இந்த படத்தில் கே எஸ் அபிம சார் நிறைய படத்தில் நடிச்சிருக்காரு ஆனால் இந்த படத்தில் ஒரு அவர் தயாரித்த படத்தில் கூட அவர் கதாநாயகன் நடித்த படத்தில் கூட இந்த அளவுக்கு கேரக்டர் இருக்குமான்னு தெரியாது இந்த படத்தில் ஒரு நல்ல மனோபுன கேரக்டர் அதாவது எல்லாருக்கும் அப் அண்ட் டவுன்ஸுங்கிறது சாதாரண வரத்தையும் செய்யும் சினிமாவை பொறுத்த வரைக்கும் அதனால தான் நானே வந்து இறைவன் கொடுத்த யூடியூப் நான் தேர்ந்தெடுத்துக்கிட்டேன் நான் வந்து யூடியூப் வாழ சொன்னால் எல்லாரும் என்ன பார்த்து அது ஒரு நான் பாராட்டி எழுதியிருக்கேன் அதெல்லாம் கண்டிப்பா ஒரு விஷயத்தை முக்கியமான விஷயம் சொல்லும் விமர்சனம் எழுதுகிறவர்களை திட்டாதீங்க இது ஒரு எச்சரிக்கையா சொல்றேன் இந்தியன் டூ படம் நல்லதா நல்ல இல்லதான் அதான் ஒரு கன்னடத்துல ஒரு நடிகர் வந்து விமர்சனம் நாங்கள் திருப்பி தரலாமா தொடர்ந்து மூணு தோழி படம் கொடுத்துற அந்த நடிகர் அந்த வெள்ளை நடிகர் நல்லா இருக்கிற படத்தை நாங்கள் நல்லா இருக்குதுன்னு தான் சொல்லுவோம் நல்லா இல்லாத படத்தை எப்படிங்க சொல்ல முடியும் அதனால் அந்த விமர்சனங்கள வந்து தயவு செஞ்சு அதில் ஒன்று ரெண்டே இருக்கலாம் விடுதலைக்கு ஆனால் நான்லாம் அப்படி இல்லை நல்ல படத்துக்கு நல்ல படம் தான் விமர்சனம் கொடுக்குறோம் நல்லா இல்லாத படத்துக்கு எப்படி நல்லா இருக்குதுன்னு சொல்ல முடியும் ஏன்னா மக்களோடு நாங்கள் இருக்கிற இப்போ இங்கே பேசவே இல்லைன்னு சொன்னாங்க நீங்கள் தான் இந்த படத்தில் கொண்டு சேர்க்கணும் நீங்கள்தான் எல்லாரும் இது படுத்தக்கும் சேகணும் ஜகன் மட்டும் தான் அதுல அதனால போட்டாரு அவர் ஏன் எதுக்கு இன்னும் அடுத்த கடத்துக்கு ஒரு நகரம் இப்போ தெரியுது உண்மையிலேயே சொல்றேன் மேடை நாகரிகம்னு ஒன்னு இருக்கு என்ன மட்டும் நீங்க விமர்சிக்கலை எல்லா யூடியூபரையும் விமர்சிச்சிக்கீங்க தயவு செய்யும் அப்படி செய்யாதீங்க ஏன்னா இன்றைக்கு கிவியை விட அதிகமா யூடியூபர் விமர்சனம் தான் அப்படி ஃபோன் வச்சிருக்கவன் எல்லாம் யூடியூபர் விமர்சனம் ஆயிட்டான் சரி விமர்சனம் வந்து தவிர்க்க முடியாது ஏன்னா காசு கொடுத்துப்பா ஒரு இருபது கலைகள் இருக்கு நான் இல்லைன்னு சொல்லல எல்லா படத்தையும் கமெண்ட் செக்ஷனை ஏன் வேண்டாங்கிறீங்க கமெண்ட் என்பது பட்ட தீட்டு வைர மாதிரி உங்களுடைய நல்லா இருக்கிறத அவன் கமெண்ட் கமெண்ட்டை ஏன் நீங்க டெலிட் பண்ணி சொல்றீங்க ஜெகன் அது சரியில்லை ஏன்னா அப்போதான் நம்ம யாரும் தெரியும் நாம என்ன பேசியிருக்கோங்கிறத அவன் கமெண்ட்ல சொல்லுவான் நான் என் சொல்லுவாங்க சார் கமெண்ட் எடுத்து வேண்டு வேண்டவே வேண்டாம் கமெண்ட் வாங்கிங்க அதுதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம் அப்படின்னு நான் சொல்லுவேன் அதுமாரி இந்த கண்டிப்பாக இந்த படம் வந்து வெற்றி பெறும் ஏன்னா தயாரிப்பாளர் டத்த வந்து மலேசியாக்காரரு நிறைய பேர் வெளிநாட்டுக்காரங்க இங்கே வந்து படம் தயாரிக்கிறாங்க ஆனால் பல பல தயாரிப்பாளர்களுக்கு நல்ல இயக்குனர் கிடைக்காம போயிட்டாங்க ஆனால் அரமேஸ் அவர் தயாரிப்பாளர் டத்தோருக்கு ஒரு நல்ல இயக்குனர் கிடைச்சிருக்கார் ஒரு வித்தியாசமான சிந்தனையோடு இந்த படத்தை கொண்டு வர்றாரு நீண்ட நாளாக எடுத்துகிட்டு இருக்காரு ஆனால் எடுக்கிற சிங்ஸரை எடுத்தார் அதில் எந்த சந்தேகமும் இல்லை வாசகூடகம்லாம் பெரிய கண்டுபிடிப்பாளர் நிச்சயமாக இந்த தலைப்பு கேட்ட மாதிரி படமும் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன் அது மட்டும் இல்லை நகுல் மீண்டும் ஒரு ரவுண்டு வரணும்னு வாழ்த்து தெரிவிக்கிறேன் நன்றி வணக்கம்